அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறைப்புணர்வு. Welcome to my channel. இந்த காணொலியில் UGC NET பாடத்திட்டத்தில் அலகு 3ல் இடம்பெற்ற சிற்றிலக்கியம் அப்படின்ற பொருண்மையில் நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் குறிப்பாக சிற்றிலக்கியம் குறித்த அறிமுகமாக தான் இந்த காணொலியை நான் உருவாக்கியிருக்கேன். அதனால் காணொலியை பார்ப்பதற்கு முன்னாடி மறக்காமல் நம்ம UGC NET Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிற்றிலக்கியம் குறித்த அறிமுகம் தான் இந்த காணொளி. அறம், பொருள், இன்பம், வீடு என்னும் நான்கு உறுதி பொருள்களில் ஏதேனும் ஒன்றை கூறுவதுதான் சிற்றிலக்கியம். பேரிலக்கியங்கள் அறம், பொருள், இன்பம், வீடு நான்கும் உணர்த்தும். இவற்றில் ஒன்றோ பலவோ குறைத்து வரின் அவை சிற்றிலக்கியங்களாம் அப்படின்னு மதுசா விமலானந்தம் வந்து ஒரு கருத்தை முன்வைக்கிறாரு. சிற்றிலக்கியத்தை வடமொழியில பிரபந்தம் அப்படின்ற சொல்லால அழைப்பார்கள். பிரபந்தம் என்ற சொல்லுக்கு நன்கு கட்டப்பட்டது என்று பொருள். பிரபந்தம் என்ற சொல்லை முதல்ல தமிழ்ல கொண்டு வந்தவர் யாருன்னா நாதமுனி. உதாரணம் 4000 திவ்ய பிரபந்தம். 11வது திருமுறையில பிரபந்த மாலை அப்படின்னு அந்த 11ஆம் திருமுறைக்கு முதல்ல பெயர் வச்சிருக்காங்க. அப்ப பிரபந்தம் அப்படின்ற சொல்லாடல் நம்ம கிட்ட இருந்திருக்கு அப்படின்றதுக்கான இதெல்லாம் சான்றுகள். அடியார்க்கு நல்லாரும் அரும்பத உரைக்காரரும் பிரபந்தம் அப்படின்ற சொல்ல கையாண்டிருக்கிறாங்க. அடியாருக்கு நல்லாரும் அரும்பத உரையாசிரியரும் சிலப்பதிகாரத்திற்கு உரை எழுதியவர்கள். அதனால அவங்களுடைய அந்த உரையிலுமே அவங்க பிரபந்தம் அப்படின்ற சொல்ல அவங்க பயன்படுத்தியிருக்கிறாங்க. அனைத்து சிற்றிலக்கியங்களும் தொல்காப்பியர் சொல்லக்கூடிய விருந்து அப்படின்ற அந்த எண் வகையான வனப்பை சார்ந்தது. அந்த வனப்புக்குள்ள அடங்கும். விருந்தே தானும் புதுவது கிளந்த யாப்பின் மேற்றே. அப்ப இந்த சிற்றிலக்கியத்தை வந்து தொல்காப்பியர் வந்து விருந்து அப்படின்ற வகைமை பாட்டுக்குள்ள அடக்கிறாரு. தொல்காப்பியத்துல இருக்கக்கூடிய பொருளதிகாரத்துல புறத்திணையல்ல இடம்பெற்றுள்ள சில நூற்பாக்கள் தான் சிற்றிலக்கியம் தோன்றுவதற்கு அடிப்படை காரணியாக அமைந்திருக்கு. சிற்றிலக்கியத்திற்கு உரிய இலக்கணத்தை பாட்டியல் நூல்கள் தான் கூறுது. அது மட்டும் இல்லாம சிற்றிலக்கியத்தினுடைய இலக்கணத்தை தெளிவாக கூறக்கூடிய நூல் எது அப்படின்னா பன்னிரு பாட்டியல். நாயக்கருடைய காலகட்டத்தை தான் சிற்றிலக்கிய காலம் அப்படின்ற பெயரால் அழைக்கின்றார்கள். சிற்றிலக்கியம் 96 வகை அப்படின்னு முதல்ல கூறிய நூல் எதுனா பிரபந்த மரபியல். பிள்ளை கவி முதல் புராணம் ஈராக 96 என்னும் தொகையது ஆம். 96 வகை சிற்றிலக்கியங்களுடைய பெயரை முதல்ல கூறிய நூல் எதுனா வீரமாமுனிவரினுடைய சதுர அகராதி தான் 96 வகையான சிற்றிலக்கியங்களுடைய பெயர்களை முதல்ல கூறிய நூல்.
படிக்காசு புலவர் எழுதிய சிவந்தெழுந்த பல்லவன் உலா அந்த நூலில் அவர் பதிவு செய்கிறார் என்ன அப்படின்னா, 96 கோல பிரபந்தங்கள் கொண்ட பிரான் அப்படின்ற ஒரு தொடரை பயன்படுத்துறாரு. சிற்றிலக்கியத்தினுடைய பொருண்மை என்ன அப்படின்னா, சிற்றிலக்கியங்கள் பெரும்பாலும் மிகுதியான கற்பனையை கொண்டு அமைந்தவை. தங்களுடைய புலமையை புலவர்கள் பரந்துபட்ட நிலையில வெளிப்படுத்தலை. சிற்றிலக்கியங்கள் வாயிலாக ஓரளவு தமிழகத்தினுடைய வரலாற்றை நம்ம அறிஞ்சிக்க முடியுது. வட்டார சார்புடையவையா சிற்றிலக்கியங்கள் இருக்கு. சிற்றின்பமும் பேரின்பமும் பாடுபொருளாக அடங்கியிருக்கு. இறைவன், அரசன், வள்ளல், ஆசான் ஆகியோரினுடைய சிறப்பினை எடுத்துரைக்கக்கூடியதா சிற்றிலக்கியத்தினுடைய பணியா அதை நம்ம பார்க்கலாம். பொதுவாக சிற்றிலக்கியங்கள் தனிப்பாடல்களின் தொகையாகவும், அதாவது கலம்பகம், தொடர்நிலை செய்யுளாகவும், அதாவது உலா, சொற்றொடர் நிலையாகவும், அந்தாதியாகவும் அமைந்திருக்கக்கூடிய நுட்பத்தை நம்மளால பார்க்க முடியுது. பாட்டியல் நூல்கள் வந்து சிற்றிலக்கியத்தினுடைய இலக்கணத்தை நம்ம சொல்லுது அப்படின்னு நம்ம முன்னாடியே பார்த்தோம். அதுல ஒரு 11 பாட்டியல் நூல்களை பார்க்க போறோம். பன்னிரு பாட்டியல், இது 12 பேர் எழுதுனது. வெண்பா பாட்டியல் குணவீர பண்டிதர் எழுதுனது. நவநீத பாட்டியல் நவநீத நாடனார். பிரபந்த மரபியல் பெயர் தெரியவில்லை. சிதம்பர பாட்டியல் பரஞ்சோதியார். பிரபந்த தீபிகை முத்து வேங்கட சுப்பையர். வரையறுத்த பாட்டியல் இதனுடைய ஆசிரியர் பெயரும் தெரியவில்லை. இலக்கண விளக்க பாட்டியல் வைத்தியநாத தேசிகர். முத்துவீரிய பாட்டியல் முத்துவீரிய உபாத்தியாயர். சுவாமிநாத பாட்டியல் சுவாமி கவிராயர். தொன்னூல் விளக்கம் வீரமாமுனிவர். இந்த பாட்டியல் நூல்கள் தான் சிற்றிலக்கியத்திற்கான இலக்கணத்தை கூறக்கூடிய நூல்கள். சிற்றிலக்கியத்தினுடைய வகைமைகள். சிற்றிலக்கியத்தினுடைய வகைமைகள் 96 வகைப்படம் நம்ம பார்த்திருந்தோம். அது என்னென்ன அப்படின்னு பார்க்க போறோம். அகப்பொருட்கோவை, அங்கமாலை, அட்டமங்கலம், அரசன் விருத்தம், அலங்கார பஞ்சகம், அனுராக மாலை, ஆற்றுப்படை, இணை மணி மாலை, இயன்மொழி வாழ்த்து, இரட்டை மணி மாலை, இருபாய் இருபகுது, உலா, உலாமடல், குளத்திப்பாட்டு, உளினை மாலை, உற்பவ மாலை, ஊசல், ஊர் நேரிசை, ஊர் வெண்பா, ஊர் இன்னிசை, எண் செய்யுள், ஐந்திணைச் செய்யுள், ஒருபா ஒருபகுது, ஒலி அந்தாதி, கடைநிலை, கண்படை நிலை, கலம்பகம், காஞ்சி மாலை, காப்பு மாலை, குலமகன், குறத்திப்பாட்டு, கேசாதிபாதம், கைக்கிளை, கையறுநிலை, சதகம், சாதகம், சிறுகாப்பியம், சின்னப்பூ, செருகளவஞ்சி, செவியறிவுறு, தசாங்கத் தையல், தசாங்கப்பத்து, தண்டக மாலை, தாண்டகம், தாரகை மாலை, தானை மாலை, எழுக்கூற்றிருக்கை, தும்பை மாலை, துயிலெடு நிலை, தூது, தொகைநிலைச் செய்யுள், நயனப்பத்து, நவமணி மாலை, நாம மாலை, நாழிகை வெண்பா, நான்மணி மாலை, நானாற்பது, நூற்றந்தாதி, நொச்சி மாலை, பதிகம், பதிற்றுப்பத்து அந்தாதி, பரணி, பல்சந்த மாலை, பவனி காதல், பன்மணி மாலை, பாதாதிகேசம், பிள்ளைக்கவி, புகழ்ச்சி மாலை, புறநிலை, புறநிலை வாழ்த்து, பெயர் நேரிசை, பெயர் இன்னிசை, பெருங்காப்பியம், பெருமகிழ்ச்சி மாலை, பெருமங்கலம், போர்க்கெழு வஞ்சி, மங்களவல்லை, மணிமாலை, முதுகாஞ்சி, மும்மணி கோவை, மும்மணி மாலை, முளைப்பத்து, மெய்கீர்த்தி மாலை, வசந்த மாலை, வரலாற்று வஞ்சி, வருகக்கோவை, வருக மாலை, வளமடல், வாகை மாலை, வாதோரண மஞ்சரி, வாயுறை வாழ்த்து, விருத்த விளக்கம், விருத்த விலக்கணம், விளக்கு நிலை, வீர வெட்சி மாலை, வெட்சி கரந்தை மஞ்சரி, அங்கே இச்சு வந்து ஒற்று மிகுந்திருக்கு, தவறு, வேனில் மாலை. இப்படி 96 வகையான சிற்றிலக்கியங்களில் எண்ணிக்கை அளவில் மிகுதியாக படைக்கப்பட்ட சிற்றிலக்கிய வகைகளாக உலா, தூது, அந்தாதி, கோவை, சதகம், மடல், பிள்ளைத்தமிழ் ஆகியவற்றை வந்து சுட்டலாம். ஏன்னா எண்ணிக்கை அளவில் ரொம்ப மிகுதியாக படைக்கப்பட்ட சிற்றிலக்கிய வகைமைகளாக உலா, தூது, அந்தாதி, கோவை, சதகம், மடல், பிள்ளைத்தமிழை நம்மளால் கூற முடியும். நாவி ஜெயராமன் அவர்களுடைய கருத்து, அவர் எழுதின ஒரு நூல் வந்து சிற்றிலக்கிய செல்வம் அப்படின்ற ஒரு நூலில் அவர் பதிவு செய்கிறாரு. தொல்காப்பியர் காலத்தில் இடம்பெற்ற சிற்றிலக்கிய வித்து சங்க காலத்தில் ஆற்றுப்படையாக முளைவிட்டு 5ஆம் நூற்றாண்டில் துளிர்த்து 7ஆம் நூற்றாண்டில் கோவையாக செடியாகி 8ஆம் நூற்றாண்டில் உலாவாக மரமாகி 9ஆம் நூற்றாண்டில் கலம்பமாக கிளைத்து 11ஆம் நூற்றாண்டில் சதகமாகவும் பரணியாகவும் அரும்பி 12ஆம் நூற்றாண்டில் பிள்ளைத்தமிழ் முட்டாகி 14ஆம் நூற்றாண்டில் தூதாக பூத்து 16ஆம் நூற்றாண்டில் பல்லாக காய்த்து 18ஆம் நூற்றாண்டில் குறவஞ்சாக கனிந்தது அப்படின்னு பதிவு செய்கிறாரு. இந்த தகவலோட சிற்றிலக்கியம் குறித்த பதிவை நான் வந்து நிறைவு செய்கிறேன். கண்டிப்பாக இந்த காணொலி வந்து உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும்னு நான் நம்புகிறேன். பயன்பட்டால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி.